தமிழரசுக் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் C.V.K. Sivagnanam அவர்கள் வடமாகாண சபை தேர்தல் தொடர்பாக சேனல் MRTCக்கு வழங்கிய விசேட செவ்வி.
ஜனநாயக வழிமுறைகளில் தமிழரசு கட்சியினுடைய ஒரு பிரதான மாவட்டம் என்ற முறையில், மாவட்ட கிளை என்ற முறையில் நாங்கள் எங்களுடைய கருத்தை எங்களுடைய தலைமைக்கு ஒரு தீர்மானம் மூலம் தெரிவித்திருந்தோம். அதாவது அனுபவம் மிக்கவரும் பொருத்தமானவர் என்று கருதப்பட்ட, எங்களால் கருதப்பட்ட மாவை சேனாதிராஜா அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்த வேண்டும் கோரியிருந்தோம். அதுக்கு வேறு பெயர்களும் அதில் பரிசீலிக்கப்படலாம், அதுக்கு எங்கள் ஆட்சேபனை இல்லை என்றும் தெரிவித்திருந்தோம். அந்த வகையில் இப்பொழுது வேறு வகையில் திரு விக்னேஸ்வரன் அவர்களுடைய பெயரும் பிரேரிக்கப்பட்டு இப்பொழுது அவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விடயத்திலே ஒரு கட்டத்திலே மாவை சேனாதிராஜா அவர்களை போட்டியை தவிர்த்து கொள்வதற்காகவும் கட்சி நலன் மற்றும் உணர்வு ஒற்றுமை கருதி தான் அதில் இருந்து விலகிக் கொள்வதாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இப்பொழுது ஒரு ஜனநாயக வழியிலே ஒரு தேர்வு நடைபெற்றிருக்கிறது. அவை நான் எங்களுக்கு அதில் ஒரு ஆட்சேபனை எதுவும் நாங்கள் இல்லை. அதாவது விக்னேஸ்வரன் தெரிவு செய்யப்பட்டதில் எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் கிடையாது. எங்களுடைய கருத்தை நாங்கள் கோரியிருக்கிறோம். அது முழுமையாக பரிசீலிக்கப்பட்டிருக்கிறதா என்று தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் கூட இப்பொழுது ஒரு தீர்மானம் எடுத்தது பேரால அதோடு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்று தான் நான் கருதுகிறேன். உண்மையாக அந்த இது ஒரு ஊகமோ உண்மையோ என்பது எனக்கு தெரியவில்லை. அப்படி இருந்திருக்கலாம், இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன், இருக்கிறேன் என்று எனக்கு தெரியவில்லை, அந்த தகவல் எனக்கு தெரியவில்லை. அது பற்றி நான் பெரிய அளவில் நாங்கள் கருத்து, நான் நேற்றைய தினம் மாவை சேனாதிராஜர் கூட பேசியிருக்கிறேன். அவரும் கட்சி நலன் சார்ந்து இந்த முடிவுக்கு வந்ததாகவும், என்றால் அந்த விஷயத்தில் கூடுதலாக தமிழரசு கட்சி சார்பிலே செயற்பட்டவர் என்ற முறையில் அவரோடு கேட்டிருக்கிறேன். ஒருவேளை அவர் தன்னுடைய தான் சிபாரிசு செய்த ஒருவரை கொண்டு வர வேண்டும் என்பதிலே முயற்சித்ததில் என்று தவறும் கிடையாது. இந்திய தூதரத்தில் சந்தித்து இது பேசியிருந்தாலும் கூட நாங்கள் அதை பற்றி பெருசளவில் எடுத்துக்கொள்ளவில்லை. அது பெரிதாக எடுத்துக்கொள்ளப்பட்டதாகவும் தெரியவில்லை எனக்கு.
ஒரு விமர்சனம் பொதுவாக பேசப்பட்டது, அதாவது ஜனாதிபதியை சம்பந்த தனியாக சந்தித்ததை பற்றி ஒரு விமர்சனங்கள் எங்கள் மத்தியில் பல இடங்களில் இருக்கிறது. அதை நாங்கள் அவரை கேட்கவும் இல்லை. ஒரு தலைவர் என்ற முறையில் சில சந்தர்ப்பங்களிலே தனிமையாக சந்திக்க வேண்டிய தேவைகள் இருக்கிறது. அது என்ன பேசுகிறேன் என்றதுன்னு தெரியாது. நான் மத்திய செயற்குழுவிலே அதை நாங்கள் கேட்க இருக்கிறோம், எங்களுடைய உட்கட்சி ஜனநாயகமான வழிமுறைகளில். ஆனால் இந்த விஷயம் பற்றி உண்மையாகவே இது சரியான தகவலாக இருக்கவில்லை. ஆகவே நாங்கள் பேசுகின்ற பொழுது ஆதாரத்தோடு பேச வேண்டும். அந்த செய்தி எனக்கு தெரியாது. உண்மையாக அப்படி ஒரு செய்தியை நான் பார்த்தேன். சொல்லி இருக்கலாம். ஆனால் நானோ என்னை சார்ந்த மூத்த உறுப்பினர்களும் அப்படி சொல்லி இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் சாதாரண எங்களுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் தானே, ஜனநாயகங்களே பெருசு சிறிதென்று இல்லை தானே. நாங்கள் கட்சி பதவியை வகிப்பதாலே நாங்கள் உயர்ந்தவர்கள் அல்ல. ஆனால் அந்த பதவியில் இருக்கிற அல்லது மேல் மட்டத்தில் இருக்கிற சிரேஷ்ட உறுப்பினர் என்றவர்கள் நாங்கள் அவ்வாறு ஒரு கருத்தை நாங்கள் சொல்லவில்லை. நிச்சயமாக அது எனக்கு தெரியும், நாங்கள் சொல்லவில்லை. என்னுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து, இந்தியா எல்லாத்திலையும் கை வைக்கிறதுன்றது நான் அதில் எனக்கு நான் அதை சொல்வதில் எனக்கு எந்த வித தயக்கமும் கிடையாது. இந்தியாவில் தலையிடுறது. ஆனால் இந்த விஷயத்தில் இந்தியா தலையிட்டதான்றது என்னால் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் அதை தெரிந்தவர்கள் உண்மையாக எங்களுடைய தலைமைப்புடன் தான். நீங்கள் சொன்ன மாதிரியும் அவையும் சம்பந்தரும் கூட சந்தித்திருக்கலாம், சந்திக்காமல் இருந்திருக்கலாம், அல்லது சம்பந்தருக்கான ஒரு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் உறுதியாக அப்படியான ஒரு இந்தியா அப்படி செய்யாது, எங்களுக்கும் ஒரு தலைவர்கள் அப்படி சொல்வதும் இல்லை. ஆகவே அந்த மாதிரி அழுத்தத்தின் பால் தான் விக்னேஸ்வரன் முதலமைச்சராக தெரிவு செய்யப்பட்டார் என்ற கருத்து என்னால் உடன்பட முடியவில்லை. இருக்கலாம், ஆனால் நாங்கள் ஆதாரம் இல்லாமல் அப்படி என்று சொல்வது பொருத்தமில்லை. அது ஒரு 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 நியாயப்பாட்டுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கலாம். ஆனால் அதாவது ஒரு ஜனநாயக அமைப்பிலே கருத்து வேறுபாடுகள், கருத்து பரிமாற்றங்கள், முரண்பாடுகள் ஏற்படும். அது இயற்கை. அதுக்கு தமிழரசு கட்சியோ அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்போ விதிவிலக்கல்ல, அது இருக்கிறது. ஆனால் இறுதியாக நாங்கள் பேசுவோம். இப்போ ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு தெரியும், மத்திய செயற்குழுவை உடனடியாக கூட்டும்படி நாங்கள் கோருகிறோம். எங்களை கட்சி சார்ந்த நிலைமைகளை விவாதிப்பதற்கு அடுத்த சனிக்கிழமை கட்சி கூட்டப்படுகிறது. அங்கே நாங்கள் சில விஷயங்களை பேசுகிறோம். ஏற்கனவே சில கருத்துக்களை நிச்சயமாக நாங்கள் விவாதிக்கிறோம். ஆனால் அது எல்லாவற்றையும் வெளியிலே சொல்வதில்லை. ஒற்றுமை கருதி சில விஷயங்களை நாங்கள் ஊடகங்களுக்கோ மத்திய மக்களுக்கோ சொல்வதில்லை. ஒரு கட்சியில் சில ரகசியம் பண்ண வேண்டிய கடமையும் இருக்கிறது. அது எப்படி அது முரண்பாடு அல்ல, கருத்தியல் வேறுபாடுகள் இயற்கை, அது எழுகின்றன. ஆனால் அது பேசப்படுகின்றன, விவாதிக்கப்படுகின்றன, கடைசியாக இறுதி. ஆனால் சில வெளியிலே ஒரு கருத்து நீங்கள் சொன்னது போல இருக்கத்தான் செய்கிறது. சம்பந்தன் தனியாக முடிவெடுக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அப்படியான நிலைகளிலே நாங்கள் எங்களுடைய மத்திய செயற்குழுக்குள்ளே அதை பற்றி விவாதிக்கிறோம், விளக்கம் கேட்கிறோம். ஓரளவுக்கு சரியான விளக்கங்கள் சில சந்தர்ப்பங்களில் பல சந்தர்ப்பங்களில் தரப்படுகிறது. ஆகவே அந்த அளவிலே அதை நாங்கள் விட்டு கொண்டு வந்திருக்கிறோம். இப்பொழுதும் கூட ஏதாவது இருந்தால் நிச்சயமாக அடுத்த இதில் கேட்போம். அவர் பதில் என்ன சூழ்நிலை என்பதை அவர் நிச்சயமாக எங்களுக்கு சொல்வார். அதை நான் எதிர்பார்க்கின்றேன். என்னுடைய வாழ்நாள் அனுபவம் உள்ளூராட்சி என்ற ஏதோ ஒரு உள்ளூர் ரீஜனல் பாடி, அதாவது பிராந்திய அமைப்பு. அப்போ அதனுடைய அமைப்பு கட்டமைப்பு செயற்பாடுகள் ஒரு அளவுக்கு எனக்கு தெரிஞ்சவன் இல்லை. இப்போ இந்த அளவுக்கு இதை ஊதி பெருக்கி இது ஏதோ பெரிய விஷயமாக காட்ட முயற்சிக்கிறது எனக்கு சிரிப்பும் வருகிறது. மற்றது நாங்கள் ஏற்கனவே மாகாண சபைங்கிற ஒரு தீர்வும் அல்ல, 13வது அமெண்ட்மெண்ட் அரசியல் அமைப்புங்கிற தீர்வு அல்ல ஏற்கனவே சொல்லி போட்டோம். இதேன் இவ்வளவுக்கு இது பெருசாகன்றது எனக்கு விளங்கலை. ஆனால் மற்றவை பெருசாக தூக்கி பிடிக்கணும், எனக்கு அது உண்மையில் விளங்க பெரிய விஷயமே இல்லை. நாட்டில் இருக்கிற 8 மாகாண சபையோட இது 9வது வரும். இதில் ஏதோ நாங்கள் வெட்டி பிடுங்க போகிறோம்னு சொல்கிறதெல்லாம் அர்த்தம் இல்லை. அது நம்ம யாருக்கும் நான் பயப்பட வேண்டியதில்லை, இதான் உண்மை. ஆனால் இதை பெருசாக சொல்லுற பொழுது இது ஒரு அரசியல் சார்ந்த அமைப்பு, அரசியல் சார்ந்த பதவி. அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை என்றது அவர் நேரடி அரசியல் இல்லை தான். ஆனால் தேவை அரசியல் அறிவு தேர்ந்துதான் மாகாண சபையில் முதலமைச்சராக இருக்கணுமென்று இல்லை. அதற்கு நல்ல அங்கத்தவர்கள் நல்ல அமைச்சர்களை நியமித்தால் பிரச்சனை இல்லாமல் செயல்படலாம். ஆனால் அவர் சொன்னது சரி, தனக்குள்ள அனுபவம் அரசியல் அனுபவம் மாவைக்குள்ளது தனக்கு இல்லை என்று சொன்னது நியாயப்பாடான ஒத்துப்போகும். ஆனால் எங்கே எனக்கு உள்ள உதைக்கிறது என்றால் சட்டம் தெரிஞ்சவர் தான் வரணும் என்று சொல்றது நான் எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ளவில்லை. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விவாதம் அல்ல. இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் காமராஜரில் இருந்து அண்ணாதுரை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஒருவருமே சட்டத்தரணிகள் இல்லை. மன்மோகன் சிங் சட்டத்தரணி இல்லை, சோனியா காந்தி சட்டத்தரணி இல்லை. இந்த வாதம் ஒரு பொருத்தமற்ற அர்த்தமற்ற விவாதம். ஆனால் சட்டத்தரணிகள் வரலாம், சட்டத்தரணிகளுக்கு எதிரில்லை. ஆனால் சட்டம் தெரிந்துதான் முதலமைச்சராக இருக்கணும் என்ற கூட்டை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் சட்டம் தெரிந்து அவருக்கு சாதகமாக இருக்கலாம், அதை அவர் முன்னெடுப்பதற்கு அவருக்கு உதவியாக இருக்கும். அது ஆனால் அவர் இதை பெரிய பிரச்சனை இல்லை, அவர் செய்யலாம். விக்னேஸ்வரன் அவருடைய வயது, அவருடைய முதிர்ச்சி, இது எல்லாத்தையும் பார்த்தால் ஒரு முதலமைச்சராக அவர் தன்னுடைய கடமையை செய்யக்கூடிய ஆற்றல் அவருக்கு உண்டு என்று தான் நான் நம்புகிறேன். அது அதில் எந்த சந்தேகமும் எனக்கு இல்லை.
உண்மையாக இப்பொழுது இன்றைக்கு தான் அந்த விஷயம் தீர்மானிக்கப்படும். இனி அதில் தான் கருத்து வேறுபாடு வரக்கூடும். இருந்தாலும் அதுவும் தீர்க்கப்படும். ஆனால் இப்போ பேராசிரியர் சிற்றம்பலம் அவர்களுடைய கூட்டை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதாவது தமிழரசு கட்சியை அந்த இணைப்பு குழுவிலே சமநிலைக்கு கொண்டு வந்ததை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்தான் அந்த மத்திய குழுவிலே விமர்சிச்சிருக்கிறார். அந்த விமர்சனங்கள் வரும். ஆனால் இன்னும் அது தீர்மானிக்கப்படவில்லை. தமிழரசு கட்சிக்கு எத்தனை, என்னென்ன கட்சிகள் எத்தனைன்றது இன்னும் தீர்மானிக்கப்பட, ஆனால் ஒரு வேளை அது இன்றைக்கு தீர்மானிக்கப்படலாம். இதை தெளிவாக இந்த நான் ஏற்கனவே ஒரு நீண்ட அறிக்கையில் சொல்லியிருக்கிறேன். ஒரு கட்சி பதிவென்றது பாராளுமன்ற தேர்தல் சட்டத்தின் கீழே தான் கட்சியை பதிகிறது. பதிவென்ற சொல்லே இந்த சட்டத்தில் இல்லை. அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் என்ற சொல்லு அந்த சட்டத்தில் இல்லை. அந்த சட்டம் என்ன சொல்கிறது என்றால், ஒரு அரசியல் கட்சியாக செயல்படுவதற்கான அங்கீகாரம் கோருவது தான் இந்த தேர்தல், அதுதான் அந்த சட்டம். இப்பொழுது 2009ஆம் ஆண்டு 58ஆம் இலக்க திருத்த சட்டம் ஒன்று வந்திருக்கிறது. அந்த சட்டம் மூலம் 2-3 விடயங்கள் தெளிவாக இருக்கிறது. ஒரு அரசியல் கட்சியை அவ்வாறு அங்கீகாரம் கோருவதானால் வருடந்தோறும் ஜனவரி மாதத்திலே தேர்தல் ஆணையாளர் விண்ணப்பம் கோருவார். அந்த காலத்திலே அரசியல் கட்சிகள் தங்களை ஒரு அரசியல் கட்சியாக அங்கீகரிப்பதற்காக விண்ணப்பிக்க முடியும். அதை விட மிக தெளிவாக ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது அந்த சட்டத்தில். அதாவது ஒரு அலையன்ஸாக கூட்டமைப்பாக செயற்படுகிற நிலையில அந்த கூட்டமைப்பினுடைய செயலாளர் தேர்தல்கள் ஆணையத்திற்கு அந்த கூட்டமைப்பாக செயல்படுகிற கட்சிகளினுடைய விவரங்களையும் அதனுடைய உத்தியோகத்தர்களுடைய விவரங்களையும் தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவிக்க வேண்டும். அதுதான் அந்த அலையன்சஸ், அதாவது செக்ஷன் 18 8வது 8A பிரிவினால் உள்ளடக்கப்பட்ட உள்பூத்தப்பட்ட ஏற்பாடு. அதுதான் ஒரு தனி கட்சியாக பதிவுன்றதை நீங்கள் மிக தெளிவாக பார்த்துக் கொள்ள வேண்டும். ஒரு தனி கட்சி என்றால் அதுக்கு இன்னொரு கட்சி உறுப்பினராக இருக்க முடியாது. இதை நீங்கள் தெரியாது. நீங்கள் படிக்கிற நீங்கள் கம்பெனி சட்டத்தை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கம்பெனி இன்னொரு கம்பெனி இன்னொரு கம்பெனியில் உறுப்பினராக இருக்கலாம். ஏனென்றால் அங்கே வந்து ப்ராக்ஸி ரெப்ரசன்டேஷன் இருக்கு, ப்ராக்ஸி ரெப்ரசன்டேஷன் இருக்கு பதிவில். ஆனால் தேர்தல் சட்டத்தில் இன்னொரு கட்சியில் இன்னொரு கட்சி உறுப்பினராக இருக்கணும். அது அப்படியா கட்சி இருந்தால் அது எவ்வாறு அதனுடைய அங்கத்துவ உரிமைகளை எப்படி பிரயோகிப்பது? ஆகவே தனி கட்சி என்ற நிலை, தனி கட்சியாக பதிவு செய்வதானால் எல்லா கட்சிகளும் கலைக்கப்பட வேண்டும் அல்லது கிடப்பில் போடப்பட வேண்டும். அந்த நிலைக்கு தமிழரசு கட்சி உடன்படாது. தமிழரசு கட்சி இந்த நிலைப்பாடு இதுதான். எப்படி தமிழ் தேசிய இனம் தான் தனித்துவமாக வாழ விரும்புகிறது என்று நாங்கள் போராடுகிறோமோ அதே போல தமிழரசு கட்சி தன்னுடைய தனித்துவத்தை ஒரு வரலாற்று செய்திகளை தகவல்களை கொண்டிருக்கிற ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய ஸ்திரத்தன்மை நிலைப்பாடு மறைக்கப்படக்கூடிய சூழ்நிலையை தமிழரசு கட்சி ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அலையன்ஸாக கூட்டமைப்பாக செயல்படுவதற்கு, அறிவிப்பதற்கு, தேர்தல் ஆணையத்தை அறிவித்து செயல்படுவதற்கு தமிழரசு கட்சி நிச்சயமாக தவறாக இருக்கிறது. இன்றைய பார்த்தீங்கன்னா இப்ப அண்மை கால நிகழ்வு என்ன? மஹிந்த ராஜபக்ச யாரோட பேசுறார்? தன்னுடைய கட்சியோட தான் பேசுறார். நீங்க பார்க்கிறீர்கள், 17 இணைந்த கட்சிகளை வச்சுக்கொள்கிற UPA அவர் பேசுறார். அதே போல தமிழரசு கட்சி ஒரு பிரதான கட்சி என்ற நிலைப்பாடை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது தமிழரசு கட்சியை அழிப்பதாலே ஒரு நீண்ட விடுதலை வரலாறு மறைக்கப்படும். ஜனநாயக வரலாறு, அதாவது மாடரேட் பொலிட்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த அதனுடைய வரலாறு மறைக்கப்பட்டு போகும். நாங்கள் போராடி இருக்கிறோம். 1946ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே விடுதலைக்காக, எங்களோட சுதந்திரத்துக்காக, ஒரு சுய நிர்ணயத்துக்காக, சுய ஆட்சிக்காக, தன்னாட்சிக்காக போராடி இருக்கிறோம். அவை அந்த போராட்ட வரலாறுகள் எல்லாம் மலிங்கடப்பட்டு ஏதோ இப்போ தான் போராடுற மாதிரி ஒரு தோற்றப்பாடை ஏற்படுத்த நாங்கள் தயாரில்லை. அதுக்கு முன்னும் 30 வருடம் போராட்டம் நடந்திருக்கிறது. அது சரிவிலைக்கு அப்பாலே, அது வன்முறை என்பதற்கு அப்பாலே. இந்த செய்திகள் மக்களுக்கு, சர்வதேசத்துக்கு கொடுத்ததார் அந்த போராட்டம். அது சரிவிலையை நான் சொல்ல வரவில்லை, அது சரியா இருக்கலாம். நான் வன்முறையை எப்பொழுதும் மேற்கொள்ளவில்லை. ஆனால் வன்முறையை ஆதரித்திருக்கிறேன், அதாவது அந்த போராட்டத்தை ஆதரித்திருக்கிறேன். ஏனென்றால் அதை விட வேறு வழி இருக்கவில்லை. அதாவது ஒரு தற்காப்பு நிலையாக இருந்தது, அது முடிந்து விட்டது. ஆனால் ஒரு வரலாற்றை மறைக்க நாங்கள் உடன்படவில்லை. ஆனால் அதுக்காக நிச்சயமாக தெளிவாக சொல்கிறோம், நாங்கள் கூட்டமைப்பாக செயல்படுவதற்கு எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறோம். அப்ப தமிழரசு கட்சியை நடுக நடுக தனி கட்சி தனி கட்சி என்று சொன்னால் இதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். தனி கட்சி என்றால் என்ன? மற்ற எல்லாத்தையும் விட்டுட்டு ஒன்றுக்கு வரேன் இப்போ சொல்லுவேன். அதை விட நீங்களும் நீங்களே பேர்ந்து வச்சிருப்பான். தமிழ் தேசிய கூட்டம் தனி கட்சி என்றால் கூட்டணியிலே என்ன நடந்தது? தான் கூட்டணியிலே எல்லாரும் தனித்தனி உறுப்பினர்களாக இருந்தார்கள். அப்ப கூட்டணியை பதிஞ்சுட்டா அங்கே தமிழரசு கட்சியை பொறுத்த வரையிலே கூட்டணியினுடைய முழுமையான கட்டமைப்பு நிர்வாகம் தமிழரசு கட்சியில தான் இருந்தது. அவர்கள் அந்த காங்கிரஸ் கட்சி அதில் 76 உருவாக்கப்பட்ட தமிழர் விடுதலை கூட்டணி, இப்போ ஐக்கிய விடுதலை, தமிழர் ஐக்கிய விடுதலை கூட்டணி, இப்போ ஐக்கியத்தை காணையில் அது இப்போ எல்லாரும் தமிழர் கூட்டணியான்னு சொல்கிறார்கள். ஐக்கியம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பேப்பரில் ஐக்கியத்தை காணையில், லெட்டேட்டிலையும் ஐக்கியம் இல்லை. ஐக்கியம் இல்லை தானே, ஐக்கியம் இல்லாம போச்சு. ஏன்னா ஐக்கியத்தை கொண்டு போயாச்சு, அது கோர்ட்டிலே போச்சு. ஐக்கியம் விட்டுனா 77 நடந்தது. காங்கிரஸை கூட்டி ஓடி கொண்டு போட்டு குமார் பண்ணோம் தனக்கு சீத்தலையில் பிளசரி நான் சொல்ல போட்டார். நின்றார் காங்கிரஸை சார்ந்து நின்ற ஆனந்த சங்கரி, எம் சிவசிதம்பரம், டி சிவசிதம்பரம், ராசா விஸ்வநாதன், திருநாவுக்கரசு போன்ற காங்கிரஸ்காரர் இருந்தார். தமிழரசு கட்சிக்காரர் என்ன இருந்தார்? அவர்கள் எல்லாருக்கும் ஒரு பதவி கொடுத்தாரு, வச்சுக்கொண்டாரு. இப்ப என்ன நடந்தது? 4 பேருக்கு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. வேறு உருவாக்கினதே மறந்து போய் இப்போ எல்லாம் நிற்கிறேன். இப்போ அவன் நான் சாயம் போட்டுன்னு சொல்லிடல, சாயம் போடப்படாதுன்னு சொல்லிடல, நான் புனிதராக இருக்கணும்னு சொல்கிறேன், நாங்கள் காஷ்மீர் பிராமணர்னு சொல்லிடலேன் சில பேர், அது வேற விஷயம். ஆனால் அதுக்குள்ளால போய்த்தான் இந்த கதிரிகளையும் சேட்டுகளையும் போட்டவே.
அதை மறந்து வச்சிடும். அது வேறு விஷயம், அதை நான் பின்னால் கேட்பேன். அப்போ இந்த பதிவுன்ற விஷயத்தில் இப்படி ஒரு முரண்பாடு தேவையில்லை. இல்லை காங்கிரஸ் போட்டு ஆரம்பித்த நாளில் காங்கிரஸை கயந்திர மாதிரி முரண்பாட்டு போய் கொண்டு போயிட்டாரு. போயிலையோ பேருந்து ரெட்டுக்கு சேர்த்து கிடக்கு, போக்கும் பரத்தும் இதெல்லாம் நடக்குது. ஆனால் கூட்டமைப்பு இருக்கணுன்றது நாங்கள் தெளிவாக இருக்கோம். எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுன்றது மிக தெளிவாக இருக்கிறோம். சில அதுக்காக நாங்கள் விட்டுக் கொடுப்புகள் செய்கிறோம். தமிழரசு கட்சி பல விட்டுக் கொடுப்புகளை செய்திருக்கு. அதை நான் வெளியில் சொல்கிறேன் இல்லை, உண்மையாக விட்டுக் கொடுப்புகள் செய்திருக்கு. ஆனால் பதிவுன்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை. கூட்டமைப்பாக செயல்படலாம், அதுக்கு சட்டம் இருக்குது. ஏன் அதுக்கு போகிற தனி கட்சி பதிவு தனி கட்சி தான் எங்களை முடிச்சு விட்டு ஒரு வரலாற்றை மறைத்து விட்டு ரெண்டு வரலாறுகள் மறைக்கப்படுகிற ஒரு நிலையை உருவாக்கி இப்போ தான் ஏதோ வாரதோ ஒரு தனி கட்சியிலிருந்து இந்த எங்களோட விடுதலை தொடங்குகிற ஒரு ஒரு காட்சிப்படுத்தலை ஏற்படுத்துவதற்கு முயற்சித்தால் தமிழரசு கட்சி ஏற்றுக்கொள்ளாது. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் ஒற்றுமையாக செயல்படுவது யார் இல்லாவிட்டாலும் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் என்னுடைய கோரிக்கை கொஞ்சம் நியாயமான. நான் ஏற்கனவே இடைக்கால நிர்வாகத்துக்கு நியமிக்கப்பட்டவன், ஜெயவர்தனாவிலையும் பிரபாகரனாலேயும் பிரேரிக்கப்பட்டவன். அது என்னுடைய அனுபவம். பிரபாகரன் எனக்கு மாமனும் இல்லை, மச்சானும் இல்லை, சொந்தக்காரனும் இல்லை, இல்லை சாதி சமயத்தில் உண்டு, சாதியிலேயும் இல்லை. அப்போ ஏன் என்ன தெரிவித்தார்ன்றது அவருக்கு தெரியும். அந்த கருத்துக்கள் இருக்குது. இந்த தேர்தல் நடக்குமான்றது எனக்கு இன்னும் சந்தேகம் இருக்குது. கட்டாயம் ஒரு வழக்கை போட்டு அவற்றை ஆள் இருக்கிறாங்களா. இப்போ வடகிழக்கை பிரிக்கிறதுக்கு சுகமாக எங்களோட விமல் வீரவன்சா பாவிக்கப்பட்டிருக்காரு. சோமவன்சா வரலாம், சம்பிகரண இப்படியான ரத்ன தேரர் இப்படியானாக்கள் இருக்கணும். வழக்க போட்டு சில நேரம் இந்த இந்த இப்போத்தைய சுப்ரீம் கோர்ட்டை பற்றி நாங்கள் விமர்சிக்கல தானே, எந்த பேர் எங்களை தூக்கி உள்ளுக்கு வச்சுருவாங்களானே. ஏன்னா அவ அதை சில நேரம் நடக்காமல் போகலாம். அரசாங்கம் இதில் விரும்பி தேர்தல் நடத்தல, மற்றது நடத்தக்கூடாண்டு இனவாதிகளை இது உண்டுல பேசாமல் இருக்கணும். பலசேனாவுக்கு ஆதரவு இருக்குது. இப்படியான நிலையில் தேர்தல் நடக்குமோன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இன்றைக்கு தேர்தல் நடந்தால் அவை தெரியும், தோற்கம்னு தெரியும். மறுவாயில் சம்பந்தனுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருப்பினம். இப்போ சொல்லுவேன், நீங்களாம் இல்லை பொறியல் கேளுங்க சொல்லுவார், சொல்லியிருக்கக்கூடும். இப்போ நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், இந்த மாகாண சபை பெரிய விஷயம் என்று நான் கருதலாம். ஆனால் அதுக்கு தேவை என்று நான் நினைக்கிறேன் என்னென்றால், இந்த அது இல்லாத காரணத்தோட ஜனநாயக அதாவது அரசியல் தலைமையற்ற ஒரு ஆட்சி இங்கே நடக்கிறது, நிர்வாகம் நடக்கிறது. அதிலே அந்த அதிகாரிகளும் ஆளுநரும் வந்து பல சந்தர்ப்பங்களிலே நிர்வாக நடைமுறைகள், நான் நிர்வாகி என்ற முறையில் சொன்ன நடைமுறைகளுக்கு மாறாக எதேச்சாதிகாரமாக சர்வாதிகாரமாக நடக்கிறார்கள். அதை கட்டுப்படுத்தலாம், நிச்சயமாக அதை எங்களால் கட்டுப்படுத்த முடியும். ரெண்டாவது, இந்த காணி பிரச்சனை, அந்த பிரச்சனைகளை நாங்கள் உரத்த குரலிலே ஒரு அமைப்பாக ஒரு கட்டமைப்பாக பேசலாம். மற்றும்படி அதுகள் உரிமைகள் சம்பந்தமாக, காணி சம்பந்தமாக, பாதுகாப்பு சம்பந்தமாக பேசுறதுக்கு இது ஒரு தளமாக நாங்கள் பாவிக்கலாம். அதுக்கு அது தேவை. மற்றபடி சில சில காரியங்களை நானெல்லாம் ஒரு NGOவில் இருக்கிறேன், எனக்கு ஒருத்தருக்குமே தெரியாது. வருடாந்தம் 4 கோடி ரூபாய் உதவி செய்கிற ஒரு நிறுவனத்துக்கு தலைவராக நான் இருக்கேன். அவருக்கு இதுவரையில சொல்ல இல்லை, பேச இல்லை. ஏன்னா அது நான் சொல்லிவிட வேறு யாருக்கு கொடுக்க முடியும்? வருடாந்தம் செய்கிறேன். நான் இருக்கிற CFCD நிறுவனம் அப்படி செய்கிறது, அவருக்கு சொல்கிறேன் இல்லை. ஏன் நான் அது சொல்றேன்னா, நாங்கள் எங்களால் அதே மாதிரி இன்னும் வலுவான நிலையில இருந்து ஒரு நிவாரணத்தையோ உதவியோ இந்த வறுமை பக்கெட்டுக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு, வாழ்வாதாரத்தை துளைத்து விட்டு இருக்கிறவர்களுக்கு, விதவைகளுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு அதன் மூலம் செய்யக்கூடிய அட்லீஸ்ட் அந்த வழிமுறைகளை நான் அந்த துறையிலே பலகாலம் இருந்தவன் அதை செய்யலாம். மற்றும்படி இது எட்டோடி ஒன்று ஒன்பது தானே, அவன் செய்யறதானே இவன் செய்ய போறான். இவனை நாங்கள் என்ன புதுசாக இந்த சட்டத்துக்குள்ளான செயல்பட போகிறோம். ஆனால் இல்லை, தனிப்பட்ட முறையில் என்னுடைய ஒரு கருத்து, அதை நான் அனுபவ ரீதியாக மாநகர சபை ஆணையாளர் என்ற வகையில் செய்திருக்கிறேன். அதாவது அரசியல் நிர்வாகம் என்பது தனியே சட்டம் சார்ந்தது அல்ல. அதிகாரங்கள் என்பதும் சட்டம் சார்ந்தது மட்டுமல்ல, சட்டம் சார்ந்ததும் அது மட்டுமல்ல, நாங்கள் அதிகாரங்களை உருவாக்கி பிரயோகிக்கலாம். நான் நடுவே சொல்றேன், you can create authority and exercise it. அது செய்யலாம். அது செய்யறதுக்கான ஆற்றலை நாங்கள் பெற்றிருக்கிறோமா, பெறுவோமா, அதற்கான ஆளணி எங்களோடு ஒத்துழைக்குமா என்பதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஆனால் செய்யலாம், செய்ய முடியும். அந்த வழிமுறைகள் எங்களை அட்லீஸ்ட் எங்களுக்கு தெரியும். அப்படி செய்யலாம் நினைக்கிறேன். பெரிய அளவிலே நாட்டிலே இருக்கிற ஏனைய 8 மாகாண சபை உள்ள சட்ட திட்டங்களுக்குள்ள நாங்கள் செய்ய போகிறோம். அதுக்கு மேலாலே என்ன செய்ய போகிறோம்? இது நான் சொன்ன எத்தனை விஷயங்களை ஒரு தடுப்பாக, பாதுகாப்பாக, இன உணர்வை சொல்வதற்காக நாங்கள் ஒரு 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 இந்த நாட்டிலே ஒரு சுய சுய உரிமை கூடிய ஒரு தன்னாட்சி கொண்ட அமைப்பாக வாழ விரும்புகிறோம் என்று சொல்வதற்கும் இது ஒரு தளமாக நாங்கள் பாவிக்கலாம். அதுக்கு மேலால பெரிய அளவில் அதில் சாதிக்கிறதுன்றது என்னுடைய இல்லை. அது மற்றவர்கள் செய்கிறதை நாங்களும் செய்யலாம், அது கொஞ்சம் கூட செய்யலாம். தெற்குக்குள்ள சில பைத்தியக்காரர்கள், அரசியல் பைத்தியக்காரர்கள் கருத்தது, நாங்கள் சமஷ்டி கட்சி, தமிழரசு கட்சியை இப்போ இன்றைக்கும் அங்கே ஃபெடரல் பார்ட்டின்னு தான் சொல்லுவார், தமிழரசு கட்சி சொல்லுவார், FPன்னு சொல்லுவார், ஃபெடரல். நாங்கள் சமஷ்டி. அவன் அப்போவே சமஷ்டி என்றால் தனிநாடு என்று சொல்ல துவங்கிட்டான். இவனுங்களுக்கு அப்படியே ஒரு அந்த காலத்தில் இருந்த இனவாதிகள் இல்லை இல்லை அவன் சுயநிர்ணயம் கொடுத்தா தமிழ்நாட்டோடு ஓடிடுவாங்க, சேர்ந்து போவாங்க, அப்படி ஒரு தப்பான பிரச்சாரத்தை சிங்களவர் மத்தியில் அவங்க சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறாங்க. அதை இல்லையா நான் சொல்லலை. ஆனால் அதை போல மோட்டுத்தனமான கருத்து ஒன்றும் இல்லை. ஏனெண்டா தனி நாடுன்றோன்னா இலகுவான விஷயமோ? இது என்ன பந்த தூக்கி மற்ற பக்கத்தில் இருக்கிற விஷயமா? இல்லையே. ஒரு தனி நாடாக போகிற இல்லை, அப்படி செய்ய முடியுமெண்டா பிரபாகரன் செய்யாமல் இருந்திருப்பாரோ?
இந்த 30 வருஷம் ஏதோ வகையில் ஆயுதத்தை தூக்கி ஏதோ கொண்டு திரிஞ்சு வெற்றி தோல்வி எப்படி நான் கைகள் அப்படி செய்திருக்க முடியுமோ முடியாதோ? வடகிழக்கு ஒரு காலத்திலே ஒரு குறுகிய காலத்துக்கு தன்னோட கட்டுப்பாட்டுக்கு வச்சிருந்தவரே தமிழ்நாடு தன்னாடு பிரகடனப்படுத்த இல்லை, சாத்தியம் இல்லை. அதற்கான சில வழிமுறைகள் இருக்கு. ஒரு சர்வதேச அங்கீகாரம் வேணும். இப்போ பங்களாதேஷ் உருவாச்சு, உடனடியாக ரஷ்யா உடனடியாக வீட்டோ போகிற போட்டு அங்கீகரிச்சது. அது இந்தியா செய்விச்சது. எங்களுக்கு அப்படியான நிலை இல்லையல்லோ. இந்தியா இல்லை மெல்ல மெல்ல மடக்கி நீயும் பேசாம இப்போ இன்னொரு பக்கம் அந்த கூட்டணி உடைஞ்சா, கூட்டமைப்பு உடைஞ்சா இந்தியாவுக்கும் தலையடி குறைவு தானே. பேந்தாரி சுதந்திரம் கேட்கறது, விடுதலை கேட்கறது, எனக்கு தன்னாட்சி கேட்கறது, சுதந்திரம் கேட்கறது ஆக்களிராது தானே. பிரச்சனை போச்சு, தலையடி முடிஞ்சு, ஆஸ்பிரினும் வேண்டாம், பெனடோலும் வேண்டாம். இதுதான் இந்திய நிலையம், இதுதானே. அப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்பு துணைஞ்சா அதுதான் நடக்கும். அதால தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கணும் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கேன். இருக்க வேணும், இருக்கக்கூடாது இல்லை, இருக்க வேணும், ஒற்றுமையாக இருக்க வேணும். ஆனால் இந்த முரண்பாடுகளுக்கு மத்தியில் முரண்பாடு இல்லை தான் இல்லை, இருக்கட்டும். ஈழத்தில் மட்டுமில்லை, ஆனால் சில வழியிலேயும் அவங்களோட டயஸ்போராக்களை ஒழுவு செய்கிறார்கள். அது அவரோட உரிமை. அவரோட வழிவில செஞ்சு சில பேர் இப்போ உங்களுக்கு தெரியும், ருத்ரமாறன் போன்றவர்கள் நாடு கடந்த தமிழர்களும் பேசுகிறார்கள். அது அவரோட உரிமை, அவர்கள் பேசலாம். நாங்கள் அப்படி பேச இயலாது, இந்த மண்ணிலேருந்து நாங்கள் பேச இயலாது. அப்படியே அவர்கள் பேசி என்னவோ செய்யட்டும். ஆனால் கம்பத்தில் ஏறி கூத்தாடினாலும் காசு வாங்குறதுக்கு நிலத்துக்கு தான் பரவாயில்ல. தளத்தில் தான் புல்லடி, தளத்தில் தான் நிர்வாகம், தளத்தில் தான் ஆட்சி. இங்கே தான் முடிவெடுத்தாலும் கூட அவர்களுடைய சில இதை நாங்கள் மறுதளிக்கவும் இல்லை, ஆதரிக்காமல் பேசாமல் ஒரு நியூட்ரல் ஸ்டாண்டை எடுக்கலாம். அவர் செய்கிறார்கள், அவர் செய்யட்டும். அதை நாங்கள் ஆதரிக்கிறோம் மட்டும் இல்லை, எதிர்க்கிறோம் மட்டும் இல்லாத நிலை தான் எங்களுக்கு இருக்கு. முதலாவது தமிழ் எங்களோட அத்தனை தமிழ் மக்களும் வாக்களிக்க வேணும். தயவு செய்து எல்லா மக்களும் வாக்களிக்க வேணும். அந்த உரிமையை பாவிங்க. மற்றது நாங்கள் எங்களுக்குள்ள குறைபாடு சில நேரம் இருக்கலாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பில். நான் புனிதர் என்று சொல்லவில்லை. ஆனால் நாங்கள் தமிழ் தேசிய இனம் சுய கௌரவத்தோடு வாழ்வதற்கான ஒரு கட்டமைப்பாக இதை பார்த்து அந்த தேர்தலில் நாங்கள் பங்கு பெற்றுகிறோம். ஆகவே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு நீங்கள் வாக்களித்து ஒரு பலமான செய்தியை இந்த அரசாங்கத்துக்கும் இந்த சர்வதேசத்துக்கும் சொல்ல வேணும். நாங்கள் என்ன சொல்றோம்? நாங்கள் இதுதான் நிலைப்பாடு. நாலு விஷயத்துக்குள்ள எங்களை அடக்கம். நாங்கள் மாகாண சபையை எங்களுடைய தீர்வாக ஏற்றுக்கொள்ளவில்லை. 13வது திருத்தத்தை எங்களுடைய இனப்பிரச்சனை தீர்த்து ஏற்றுக்கொள்ளவில்லை.
இருந்தாலும் கூட மாகாண சபை கட்டமைப்பை ஒரு தளமாக பாய்ப்பதற்கு நாங்கள் அதை முன்னெடுத்து வருகிறோம். அதற்கான ஆதரவை தமிழ் தேசிய கூட்டமைப்பு மக்கள் ஜனநாயக வழிமுறையிலே ஒரு ஒரு புள்ளடிய ஒரு நாளைக்கு ஒரு கொஞ்சம் நேரம் மினக்கட்டு அந்த பேர் தேர்தலில் வாக்களித்து எங்களுக்கு நான் அதை உங்களோட கேட்கலாமோ தெரியல, உங்களோட ஊடகத்தில் எந்த கருத்தை நான் கேட்குறேன், வீட்டுக்கு நேராக புள்ளடி போட்டு மற்றது விருப்ப வாக்க உங்களுக்கு விருப்பமானவை தெரிவு செய்யுங்க. ஒழுங்கில்லாமல் விருப்ப வாக்க போட்டு இப்ப இருக்கிற உள்ளூராட்சி மன்றங்களில் இருக்கிற குளறுபடியான ஒரு மாகாண சபையும் உருவாக்க வேண்டாம். அப்படியான நிலை இல்லாமல் வேட்பாளர்களே பொருத்தமானவர்களை சும்மா ஒரு அடிப்படையில் சாதி சமயம் பிரதேசம் என்ற அதுகளுக்கு அப்பாலே இந்த ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தினுடைய நலன் சார்ந்த ஒரு தெரிவுகளை விருப்பு வாக்கின் மூலம் செய்ய வேண்டும் என்றும் வாக்களிக்க வேண்டும். நிச்சயமாக வாக்களிக்க வேண்டும். அச்சுறுத்தல்கள் நிகழும், கைக்குண்டுகள் எறியப்படும், முந்தி எறிஞ்சவர்கள் எறியவார்கள் சில நேரம். அதுக்கெல்லாம் மேலால போய் மக்கள் வாக்களிக்க வேண்டும், எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் கேட்கறது கொஞ்சம் நாகரிகம் இல்லாமலும் இருக்கலாம். வாக்களிக்க வேண்டும் என்று கேட்கிறேன், அதை எங்களுக்கு செய்யுங்கள் என்றது ரெண்டாவது. எங்களை தமிழ் தேசிய கூட்டமைப்புக்காக அது உங்களுக்கு என்ன தமிழ் தேசிய கூட்டமைப்பு நான் எத்தனையோ லட்சத்திலே ஒருவன், ஆனால் எல்லாரும் சேர்ந்து தமிழ் தேசியத்தை இனத்தை பாதுகாருங்கள். இப்போ எனக்கு 70 வயசு தாண்டிட்டு இருக்கலாம், இல்லா போகலாம், வெளியே சந்தை தமிழன் என்று சொல்ல வேணும், தமிழன் என்று வாழ வேணும். இன்றைக்கு அந்த நிலை மாறிக்கொண்டிருக்கு. அந்த நிலை இருக்கிறது என்றால் இப்படியான கட்டமைப்புகளும் மக்கள் வாக்களித்து தமிழ் தேசிய கூட்டணியில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றதான் என்னுடைய கோரிக்கை. சரி.